சுகாதார சேவைகளை டிஜிட்டல் மயமாக்க செயற்பாட்டுக் குழு. நாட்டில் நடைமுறையில் உள்ள இலவச சுகாதார சேவையை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு செயற்பாட்டு குழு ஒன்றை அமைப்பது தொடர்பாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவின் தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. சமீபத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலின் போது நாட்டில் நடைமுறையில் உள்ள இலவச சுகாதார சேவையை அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான தேசிய சுகாதார கொள்கைக்கு ஏற்ப டிஜிட்டல் மயமாக்கும் சாத்தியக்கூறுகள் குறித்தும் அதற்காக பின்பற்ற வேண்டிய குறுகிய காலம் மற்றும் நீண்ட கால வழிமுறைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. டிஜிட்டல் மயமாக்கலுக்கான மூலோபாய கட்டமைப்பை நிறுவுதல், டிஜிட்டல் ஊடகம் மூலம் சுகாதார பாதுகாப்பு உட்கட்டமைப்பு மேம்படுத்தல், அதற்காக சர்வதேச உதவியுடன் முக்கிய திட்டங்களை அமுல்படுத்தல், டிஜிட்டல் மாற்றத்திற்கான முக்கிய கருத்துக்கள் மற்றும் தேவைகள், செயற்பாட்டு குழுவின் எண்ணக்கரு, சட்டமூல பொறிமுறைகள் மற்றும் எதிர்பார்க்கப்படும் பலன்கள் குறித்து விரிவான திட்டங்களை தயாரிப்பது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.